நமது தருமபுரி மக்களாகிய உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா நம்ம அதியமான் கோட்டை காலபைரவர் கோயிலில் தான் இருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து என்ன விசேஷம் பார்த்தா காலபைரவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி வந்து இந்த வாரம் இது பண்ணுது. அது இல்லாமல் அடுத்த மாதம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கா காலபைரவர் ஜெயந்தி வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதோட நேரலையில் வந்து நமது வந்து கோவில் அர்ச்சகர் கிருபாகரன் இணைகிறார். அவரோட நேரலையில் கேட்கலாம் வாங்க பார்ப்போம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ பைரவாய நம. தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் அதியமான் கோட்டையில் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த அதியமான் மன்னரால் ஸ்தாபிக்கப்பட்ட அருள்மிகு தட்சண காசி தென்காசி காலபைரவர் சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் அதியமான் கோட்டையில் அதியமான் ராஜாவால் ஒன்பதாம் நூற்றாண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமை வாய்ந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் காலபைரவர் கோவில் தனி திருக்கோவில் இந்தியாவிலே இரண்டு இடம் மட்டும்தான். முதல் இடம் வாரணாசி, அதுக்கு அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம் இங்கே இருக்கிற தென்காசி தட்சிணகாசி காலபைரவர். இந்த காலபைரவர் கோயிலில் வேறு எந்த சுவாமியும் இல்லை, காலபைரவர் மட்டும்தான். அது இப்படி இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுபோல் பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிறை அஷ்டமி ராகுகால வேளையிலே தேங்காயில் பசுனை விட்டு தீபமேற்றி தேங்காயில் பசுனை விட்டு தீபமேற்றி எம்பெருமானுக்கு மஞ்சள் மாலை சாற்றினால் பைரவருக்கு திருமணம் விரைவில் கைகூடும், திருமணத்தில் உள்ள தொந்தரவுகள் விலகும். அதுபோல் பன்னெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை தேங்காயில் பசுனை விட்டு தாமரை திரிப்பூட்டு தீபமேற்றி தயிர் அபிஷேகம் செய்தால் சந்தான பாக்கியம் என்று சொல்வது குழந்தை பாக்கியம் கிட்டும். எலுமிச்சம்பழத்திலே பன்னிரெண்டு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மூன்று தேய்பிறை அஷ்டமி ராகுகால வேளையிலே எலுமிச்சம்பழம் தீபமேற்றி எலுமிச்சம்பழத்திலே எள்ளெண்ணெய் விட்டு தீபமேற்றினால் வித்யா என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். அனைத்து வகையான தேர்வுகளிலும் வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட பரிகார ஸ்தலம் தான் இந்த திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தீபம் ஏற்றும் போது முக்கிய விசேஷமானது முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்னென்னா, பூசணிக்காயில் தீபமேற்றினால் வேப்பெண்ணெய் விட்டு சகப்பித்திரி போட்டு தீபமேற்றணும். தேங்காயில் தீபம் ஏற்றினால் பசுனை விட்டு தாமரை திரி போட்டு தீபமேற்றணும். எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றும் பொழுது எள்ளெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது, பரிகார க்ஷேத்திரம். இந்த திருக்கோவிலில் இருந்து அனைத்து வகையான பூஜைகளுக்கும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, கேரளா அனைத்து மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து பைரவரை பூஜை செய்து பலன் கைமேல் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த சிறப்பான நாளில் எல்லாரும் வந்திருந்து எல்லாமல்ல என் ஐயன் பைரவன் திருவுருளை பெற்றுமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக